Datuk Seri Anwar இப்ராஹிமுக்கு அரச மன்னிப்பு வழங்குவது குறித்து முடிவு செய்வதற்காக கூட்டரசு பிரதேச மன்னிப்பு வாரியம் நடத்திய கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமதுவும் கலந்து கொண்டார் என்பதை அவருக்கு நினைவூட்ட விரும்புவதாக சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் நேற்று தெரிவித்துள்ளது. கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் அன்வாருக்கு அளிக்கப்பட்ட அரச மன்னிப்பு விவகாரம் அக்கூட்டத்தில் விவாதிக்கப்படவில்லை என்பதால் அது செல்லத்தக்கது அல்ல என்று மகாதீர் கூறுவது காணொலி ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. மகாதீரின் அக்கூற்று பற்றி சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் நேற்று கருத்துரைத்துள்ளது. கூட்டரசு பிரதேச மன்னிப்பு வாரியத்தின் கூட்டம் கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி இஸ்தானா நெகாராவில் நடைபெற்றது என்றும் கூட்டத்திற்கு அப்போதைய பேரரசர் ஐந்தாவது முகமது தலைமை வகித்தார் என்றும் அது விளக்கியது. கூட்டத்தில் இதர பலருடன் அப்போது பிரதமராக இருந்த மகாதீரும் கலந்து கொண்டார். மன்னிப்பு வாரியத்தின் ஆலோசனையின்படி அன்வாருக்கு முழு மன்னிப்பு வழங்க பேரரசர் இசைவு தெரிவித்தார். கூட்டம் நடைபெற்ற தினத்திலிருந்து அந்த உத்தரவு உடனடியாக நடப்புக்கு வந்தது என்று சட்டத்துறை தலைவரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கூட்டரசு பிரதேச மன்னிப்பு வாரியத்தின் முடிவுகள் குறித்து பொதுமக்களுக்கு தவறான தகவல்களை வழங்குவது சரியல்ல என்றும், இந்த விவகாரம் அரசமைப்பு சட்டம் மற்றும் துறைசார் உயர் நெறிகளுடன் சம்பந்தப்பட்டது என்பதால் மகாதீரின் கூற்றை கடுமையாக கருதுகிறோம் என்றும் அது தெரிவித்துள்ளது. கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பொது தேர்தலில் பக்கத்தான் ஹரப்பான் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த ஒரு வாரத்திற்குள் இப்போது பிரதமராக உள்ள அன்வாருக்கு பொது அரச மன்னிப்பு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. இணைய பகடிவதை, பண மோசடிகள், ஆன்லைன் மூலமான தீய உள்ளடக்கங்கள் ஆகியவற்றை முறியடிக்க சமூக ஊடக ஜாம்பவான்களான மெட்டாவும் எக்ஸும் போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் நேற்று குற்றம் சாட்டினார். டிக்டாக் தளம் மட்டுமே உண்மையான கடப்பாட்டுடன் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக உள்ளடக்க ஆய்வரங்கம் எனும் அமைப்பில் தன்னிச்சையாக சேர்ந்துள்ளது என்று அவர் பாராட்டினார். குறிப்பாக தற்கொலைக்கு தூண்டும் உள்ளடக்கங்களை அனுமதித்து பாதிப்புகளை உருவாக்கும் நடவடிக்கைகள் குறித்து தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று அந்த சமூக ஊடகங்கள் சாக்குப்போக்கு கூறக்கூடாது என்று எம் சி எஃப் அமைப்பின் தற்கொலை தடுப்பு தொடர்பான வழிகாட்டிகளை வெளியிட்டு பேசிய போது ஃபஹ்மி ஃபாட்சில் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இணையதள பண மோசடி மூலம் மலேசியர்களுக்கு ஐயாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு கோடி வெள்ளி இழப்பு ஏற்பட்டது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இது மூன்று விழுக்காடு என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இணையதள மோசடிகள் மூலம் தொன்னூற்று ஐந்தாயிரத்து எண்ணூறு பேரிடமிருந்து முன்னூற்று பதினெட்டு கோடி வெள்ளி ஏமாற்றப்பட்டுள்ளது என்று மோசடி மீதான ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்கொலை சம்பவங்களும் வெகுவாக அதிகரித்துள்ளன. கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மலேசியாவில் மொத்தம் ஆயிரத்து அறுபத்தி எட்டு தற்கொலைகள் நிகழ்ந்துள்ளன. கடந்த ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் நிகழ்ந்த அறுநூற்று நாற்பத்தி ஒரு தற்கொலை சம்பவங்களுடன் ஒப்பிடுகையில் இது அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு அதிகம் என்று ஃபோமி ஃபாஜில் இவ்வாறு தெரிவித்தார். புத்ராஜெயாவில் நாற்பத்தி ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பில் மடானி நகரத்தை உருவாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. புத்ராஜெயாவுக்கான ஒரு வியூக நீண்டகால மேம்பாட்டு திட்டமாக இந்நகரம் இருக்கும் என்றும், அங்கு முப்பதாயிரம் பேர் குடியிருக்கக்கூடிய அளவுக்கு பத்தாயிரம் வீடுகள் கட்டப்படும் என்றும் கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலிகா முஸ்தபா தெரிவித்தார். இந்நகருக்கான வடிவமைப்பு செயற்கை நுண்ணறிவு, உயர்தர செயலாக்க இலக்கவியல் வசதிகள் மற்றும் ஒரு பசுமை இயக்க முறை ஆகியவற்றை ஒருங்கிணைத்திருக்கும் என்று அவர் கூறினார். நீடித்த தன்மை, நலன்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு கொள்கைகளை நிலைநாட்டும் ஒரு குறைந்த அளவிலான கார்பன் நகரத்திற்கான அடித்தளம் இதுவாகும் என்று முகநூல் பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நகரின் மாதிரியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் அவர் நேற்று வழங்கினார். கோலாலம்பூரிலிருந்து தமிழ்நாட்டிற்கு சென்ற ஒரு பயணி தன் லக்கேஜ் பைகளில் மானிட்டர் பல்லிகளை மறைத்து வைத்து நாட்டிற்குள் கடத்த முயன்ற போது பிடிபட்டார். திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையத்தின் சுங்கத்துறை அப்பயணியை கையும் களவுமாக பிடித்தது. உளவுத்துறையின் தகவலின் பேரில் சுங்கத்துறை சோதனை மேற்கொண்டதில் பல்வேறு உணவுப் பொருட்களுடன் உள்ளே அடைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு மானிட்டர் பல்லிகளையும் அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அதன் வாய்கள் மற்றும் கை கால்கள் ஒன்றாக டேப் செய்யப்பட்டு கருப்பு துணியால் சுற்றப்பட்ட நிலையில் அவை காணப்பட்டன. இது தொடர்பாக தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈப்போ பீடோருக்கு அருகில் உள்ள வடக்கு தெற்கு விரைவுச் சாலையின் தெற்கு நோக்கி செல்லும் பாதையின் கிலோமீட்டர் முன்னூற்று நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்தில் நேற்று இரவு ஆறு வாகனங்கள் மோதிய விபத்தில் நான்கு குழந்தைகள் உட்பட பதினாறு பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பீடோர் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திலிருந்து ஒரு குழு இரவு ஏழு இருபத்தி ஆறு மணிக்கு துறைக்கு ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததை தொடர்ந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடத்திற்கு விரைந்ததாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் சபாரோட்ஜி நோர் அமாட் கூறினார். இந்த விபத்தில் ஐந்து கார்களும் ஐந்து டன் எடையுள்ள மீன்களை ஏற்றிச் சென்ற லாரியும் சம்பந்தப்பட்டிருந்தன. லாரி சரியான நேரத்தில் பிரேக் அடிக்க முடியாமல் புரோட்டான் எக்ஸோராவை மோதியதால் இந்த விபத்து நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. புரோட்டான் எக்ஸோராவில் பயணித்த ஒரு அரபு நபர் உட்பட எட்டு ஆண்கள், நான்கு பெண்கள் மற்றும் நான்கு குழந்தைகள் விபத்தில் சிக்கினர் என்று அவர் கூறினார். அதிர்ச்சி மற்றும் தலை சுற்றல் ஏற்பட்ட நான்கு பேர் மேலதிக சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பூசாத் பண்டார் பூச்சோங் எல்ஆர்டி நிலையத்தில் தண்டவாளத்தில் விழுந்த அறுபது வயது மதிக்கத்தக்க தைவான் நாட்டு பிரஜை ஒருவர் நேற்று ரயில் மோதி உயிரிழந்தார். அந்த நபரின் உடல் சுல்தான் இட்ரிஸ் ஷா மருத்துவமனையின் தடயவியல் துறைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக செர்டாங் காவல்துறை தலைவர் ஃபரீட் அபாட் தெரிவித்தார். இந்த வழக்கு திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதனால் அந்த வழித்தடத்தின் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பயணிகளுக்கு மாற்றாக பேருந்து சேவைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் Malar T V YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.